கந்தபுராணம் சென்ற வார கடைசி பாட்டு. அவனது ஒப்பிலா திருவுருவாகும் குமரனுக்கு எங்கும் திருமுகங்கள், சிவனது குமாரனுக்கு அழகனுக்கு எங்கும் திருக்கரங்கள், புவனத்தை ஆளும் அவனுக்கு எங்கும் திருச்செவிகள். இனி இந்த வாரம் குமாரக்கடவுள் திருமேனியில் உள்ள ஒரு ரோமத்துக்குச் சுமாரான புல் நுனியில் மழைத்துளி என அமரரும் கணக்கிட முடியாத அளவிலா அண்டங்கள் தோன்றும் என்ன சொல்லியும் சூரன் கந்தனின் பெருமையை உணரவில்லை. எண்ணற்ற பாவங்கள் செய்தவன் திருந்த எண்ணம் கொள்ளவில்லை. என் நல்லுயிரை விட்டாலும் விடுவேன், தேவர்களை சிறையிலிருந்து விடேன் என்று திட்டவட்டமாக கூறினான். ஐயனின் வேலால் அழிவாய், நன்று உனது ஆட்சி என கேலி செய்தார். கொன்று தீருங்கள் இவனை என்று சூரன் கர்ஜித்தான். மந்திரிகள் தூதனை கொல்லல் தாது என்று கூறினர். இந்த தூதனை பிடித்துச் சிறையில் அடையுங்கள் என்றான். புத்தி கெட்ட அவுணர்கள் தேவரை பிடிக்க விரைந்தனர். 1000 வீரர்களையும் சிகைகளையும் தேவர் ஒன்றாக பிடித்து சாய்கின்ற நிலையிலிருந்த அவையில் அடித்து கொன்றார். ஓயப் போகின்ற சூரனுக்கு புத்திமதி ஏறாது என்று அகன்றார். சதமுகனிடம் சூரன் சொல்வான், அவனை பிடித்து வா. இதம் தெரியா மூடனும் வீரர்களுடன் அவரை தொடர்ந்தான். பதமான தேவரோ 20,000 சிகரங்களுடைய மலையை எறிந்தார். அவுணர்கள் அக்கணமே அழிந்தனர். சதமுகனின் 100 தலைகளையும் பவமே செய்த காரணத்தால் சினந்து இடறிக் கொன்றார். சிவத்தையே பழித்த சூரனின் மனையையும் நகரையும் அழித்தார். கந்தனின் கருணையை நினைத்து தேவர் பேருருவம் கொண்டார். சிந்தை கலங்கியது வீரமகேந்திரம். 50 வெள்ளம் காவலர்களை விந்தை செய்வதைப் போல் ஒரு கணத்தில் அழித்தார். 500 யோசனை அகலமும் 1000 யோசனை உயரமும் 12 சிகரங்களை உடைய ஒரு குன்றை எடுத்து கண்ணூறு பட்ட சூரனின் அத்தாணி மண்டபம் மீது எறிந்தார். மண்டபத்தின் பெரும்பகுதி அழிந்தது. சூரன் வீரர்களை ஏவினான். சண்டையில் இறங்கிய தேவர் சோலை கோபுரங்களை அழித்தார். மண்டையென விளங்கும் நகரின் அரண்மனையை அறவே அழித்தார். அசுரர்களின் கெட்ட ரத்தம் நகரையே சேராய் கலக்கியது. அசராத சூரன் என்னும் சகத்திர வாகுகளை ஏவினான். விசும்பிலிருந்து சினந்த தேவர் மராமரத்தினால் அவர்களைக் கொன்றார். சூரனின் இளைய மகன் வஜ்ரவாகு தனது தந்தையின் கோபம் தீரா தீயாக எரிகிறதே என தானே போருக்குச் சென்றான். வீரர்கள் சூழ வாத்தியங்கள் முழங்க புறப்பட்டுச் சென்றான். துர்சகனங்கள் தோன்றின. கழுகு பருந்து கூவின. அர்ஜுனனது போன்ற வில் தானே கீழே விழுந்தது. அர்ச்சனையில்லா தெய்வம் போல் அருள் இழந்து தோன்றினான். அம்பரா துணி அருந்தது. தேர்க்கொடிகள் கிழிந்தன. உம்பரை அடக்கியவன் புதல்வன் இடக்கண்கள் துடித்தன. வம்பை விலக்கி வாங்குபவனென வச்சிரவாகு தொடர்ந்து சென்றான். தேவர் சூரனின் சாயலைக் கண்டார். அழிக்க நினைத்தார். யாவரும் தொழும் வேலனின் கருணையை கனிந்து நினைத்தார். மாபெரும் தோளைத் தட்டினார். வானமும் வையமும் குலுங்கின. பயங்கர போர் மூண்டது. அவுணர்கள் அதிகம் ஆண்டனர். புயங்களை தட்டித் தேவர் பேருருவம் எடுத்து ஆரவாரமிட்டார். செயத்தை விரும்பி இருவரும் விடாது போர் செய்தனர். அம்பாள் தேவரை புண்ணாக்கினான். தேவரை தேரை எடுத்து உம்பர் உறையும் விண்ணை நோக்கிச் சினந்து வீசினார். அம்பெனப் பறந்த வச்சிரவாகு தேவரிடம் வந்து விழுந்தான். வாளினால் கையை வெட்டினார். பிறகு சிரங்களையும் அறுத்தார். கோள் விழுந்தது போல் வஜ்ரவாகு இறந்து விழுந்தான். தாழ் நினைத்து கந்தனிடம் திரும்பிச் செல்ல நினைத்தார். ஆகாய வழியாக புறப்பட்டார். யாழிமுகன் காவல் செய்தான். ஆஹா, இவன் தான் எனது மகனை கொன்றவன் என போகா உயிரை போக்க தேவரிடம் மோத முயன்றான். வீரவாகு அவனை வெட்டினார். 1000 கைகளுடன் வந்தான். சூரரான தேவர் அவனது 1000 கரங்களையும் அறுத்தார். காரசாரமாக அவன் போரிட்டான். 1000 தலைகளையும் அறுத்தார்.